தூய்மையை என்றுமே போற்றுவோம். ஆ, ஆஹா, ஆஹா, ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தூய்மையாக இருப்பதோடு நமது வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது நமது கடமையாகும். அதை பற்றி கூறவே கரூரிலிருந்து வந்திருக்கிறோம்.
கரூர் வாழ் மக்களே, நாங்க பாட வந்தோம் கேளுங்களே. இவை தூய்மை இந்தியா திட்டத்தின் நன்மைகள் எல்லாரும் கேளுங்களே. கரூர் வாழ் மக்களே, நாங்க பாட வந்தோம் கேளுங்களே. இவை தூய்மை இந்தியா திட்டத்தின் நன்மைகள் எல்லாரும் கேளுங்களே.
நல்ல விஷயம்தான். இத கரூர்காரங்களுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்க எல்லாருக்குமே சொல்லுங்க, கேட்கலாம்.
இல்லங்கள் தெருக்களை தூய்மையை வைத்திட குப்பைகளை நாம் தரம் பிரிப்போம். இல்லங்கள் தெருக்களை தூய்மையை வைத்திட குப்பைகளை நாம் தரம் பிரிப்போம். மக்கிடும் குப்பையை உரமாய் மாற்றி பசுமை புரட்சி செய்திடுவோம். நாம் பசுமையை எங்கும் கண்டிடுவோம்.
மக்கும் குப்பை வளமையாகும், மக்காத குப்பை இழிமையாகும். சரியாக பயன்படுத்தினால் உயிரினங்கள் அனைத்தும் செழுமையாகும். வாழ்க வாழ்கவே, பூமியில் அனைவரும் வாழ்கவே.
தெருவெங்கும் நிழல் தரும் மரங்களை வளர்ப்போம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம். தெருவெங்கும் நிழல் தரும் மரங்களை வளர்ப்போம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம். மழை தரும் நீரினை தொட்டிகள் அமைத்து நிலத்தடி நீரினை பெருக்கிடுவோம். நாம் நீரினை தூய்மையை வைத்திடுவோம்.
மரத்தை வளர்ப்போம், மனிதரை மட்டுமன்றி அனைத்து உயிரினங்களையும் காப்போம்.
ஆ, ஆ.
நெகிழி பைகளை தவிர்த்திடுவோம், காகித பைகளை வாங்கிடுவோம். நெகிழி பைகளை தவிர்த்திடுவோம், காகித பைகளை வாங்கிடுவோம். கழிப்பறைகளை பயன்படுத்திடுவோம், நாம் சுகாதாரமாய் வாழ்ந்திடுவோம். என்றும் தூய்மையாய் வாழ்ந்திட பழகிடுவோம்.
நெகிழி பயன்பாடு நமக்கெல்லாம் சீர்கேடு. நெகிழியை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
கரூர் மாநகரம் எங்கும் தூய்மை, எழில்மிகு தமிழ்நாடெங்கும் தூய்மை. கரூர் மாநகரம் எங்கும் தூய்மை, எழில்மிகு தமிழ்நாடெங்கும் தூய்மை. தாய்மையை போலவே தூய்மையை போற்றும் தாய் திருநாடே எங்கும் தூய்மை. தாய் திருநாடே எங்கும் தூய்மை. கரூர் வாழ் மக்களே, நாங்க பாட வந்தோம் கேளுங்களே. இவை தூய்மை இந்தியா திட்டத்தின் நன்மைகள் எல்லாரும் கேளுங்களே. தூய்மையை என்றுமே போற்றுவோம். தூய்மையை என்றுமே போற்றுவோம். கரூர் வாழ் மக்களே, நாங்க பாட வந்தோம் கேளுங்களே. இவை தூய்மை இந்தியா திட்டத்தின் நன்மைகள் எல்லாரும் கேளுங்களே. தூய்மையை என்றுமே போற்றுவோம்.